ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அபியை செம்மையாக திட்டி விட்றாங்க ராகவ். அதுக்காக அழுகுறாங்க. அவங்க அக்கா வந்து ஏன்டா அப்படி திட்டுற அப்படிங்கிறாங்க. பரவாயில்லைங்க, அவர் மேலே எந்த தப்பும் இல்லை, என் மேலே தான் தப்பு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அப்பா அம்மா இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். பாவம் ராகவ் சார், அவரை திட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கும் நல்லபடியாக ஆகணும், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம்ல ஊரில் இருக்கையில் உங்கள் அப்பா மயங்கி விழுந்தார்ல, இப்போ எப்படி இருக்காரு, ஓகேவா அப்படிங்கிறாங்க ராகவ். உடனே அபி இருந்துட்டு, நீங்கள் தான் எங்கள் அப்பா மேலே எங்கள் மூஞ்சிலே முழிக்காதுன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் எங்கள் அப்பா எப்படி போனால் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறாங்க. அஞ்சலி இருந்துட்டு சாரிம்மா, அவன் ஏதோ தெரியாமல் பேசிட்டான்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க அபி அங்கேருந்து. உடனே ராகவை பிடிச்சி திட்டுறாங்க. ஏன்டா அப்படி திட்டுற, பாவம் இல்லையா அவ அப்படிங்கிறாங்க. அக்கா என்னக்கா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அவகிட்ட மன்னிப்பு கேளு. மன்னிப்பு கேட்குறதா, அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை. டேய் என்னடா இதெல்லாம் அனுபவமாக வேணும், மன்னிப்பு தப்பு பண்ணிட்டா தப்பு மன்னிப்பு கேட்கணுங்கிற மனசு இருந்தால் போதும் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு அவ எப்போ பார்த்தாலும் நீ அவளுக்கே சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. அவ மேலே இன்னைக்கு தப்பு இல்லைடா, பாவம் இல்லையா, அவள் ஏற்கனவே மனசு கஷ்டப்படுறா, அந்த குடும்பத்துக்காக தானே, அவள் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறக்காக தானே நம்ம வீட்டில் வந்து கஷ்டப்படுறா, நீ நம்ம குடும்பம் நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிற, அவகிட்ட மன்னிப்பு கேட்கறது தப்பு இல்லை, அப்புறம் நம்ம அப்பா அம்மா நம்மளைத்தான் கோச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க அக்கா அஞ்சலி கிளம்புறாங்க. ராகவ் அப்படியே யோசிச்சு பார்க்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடுறாங்க. வந்து முரளி வந்த கையில் எல்லாரும் கோச்சிக்கிறாங்க. ஆள் ஆளுக்கு நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. அதுவும் கோவமாக கேட்கலங்க, அன்பாக குணமாக தான் கேட்குறாங்க. அதுக்கே செம்ம காண்டாகிறாரு. என்ன நினைக்கிறீங்க, என் தொழிலை விட சொல்கிறீங்களா, எனக்கு என் தொழில் தான் எனக்கு உயிர். ஆகாஷ் சொல்கிறாரு. உடனே ஆகாஷை பிடிச்சிட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் விடுன்னு சொன்னால் விட்டுருவீங்களா அப்படின்னு கத்துறாங்க. ஏன்னா அணுவை விட்டுருவியாங்க கேட்க முடியாமல் கேட்குறாரு. உடனே அவங்க மாமியாக்காரி சுதாரிச்சுக்கிறாங்க. என்ன எல்லாரும் பார்க்குறாங்களே, இவன் பாட்டுக்கு ஆடுறானே அப்படின்ட்டு, என் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி அவன் ஒன்றும் சொல்லலை, நீங்கள் ஏன் அப்படி கூலாக இருங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. அப்படியே டக்குன்னு ஆஹா நம்ம ஒரு எல்லை மீறிட்டோமோ அப்படின்னு அப்படியே சாந்தமாகறாங்க. இல்லை அம்மம்மா, எனக்கு வந்து என் தொழில் தான் எனக்கு முக்கியம், அது உனக்கு தெரியாதா, நீ ஆரம்பத்துலேருந்தே என்னை நீ வந்து தட்டி கேட்கலையா, அதனால என் தொழில் தான் முக்கியம்னு இருந்துட்டேன் அப்படிங்க. இல்லை மன்னிச்சுக்கோ அம்மம்மா அப்படின்னு சொல்லி டக்குன்னு மன்னிப்பு கேட்குறாங்க. டக்குன்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, அஞ்சலி கோச்சிட்டு போகிறாங்க. அப்படி தடுக்கி விழுக போகிறாங்க. உடனே தாங்கி பிடிக்கிறாரு. நடிக்கிறவன் என்ன எப்படி வேணாலும் நடிக்கலாம் இல்லையா. உடனே அஞ்சலியை தூக்கிக்கிட்டு வந்து சோபாவில் உட்கார வைக்கிறாங்க. எல்லாரும் பார்த்து ரசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, நம்ம வீட்டு பொண்ணை தாங்கு தாங்குன்னு தாங்குறானேன்னு. இதுவே நம்ம வீட்டு பையன் வந்த மருமகளை தூக்கினான்னு வைங்களேன், என்ன இப்படி பொண்டாட்டி தாசன் ஆயிட்டேன் அப்படிம்பாங்க. ஆனால் தான் வீட்டுக்கு வந்த மருமையை மட்டும் தான் வீட்டு பொண்ணை தாங்குனா தாங்குதாங்கன்னு தாங்குறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டு பொண்டாட்டிட்டு அம்மம்மா அம்மம்மா என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு தண்டனை கொடுங்க, சாரி சாரி அப்படிங்கிறாரு. உடனே ராகவ் யோசிக்கிறாங்க, என்ன இது உடனே பட்டுன்னு மாமா சாரி கேட்குறாங்க, அப்போ சாரி கேட்குறது அவ்வளோ ஈஸியாக, அக்கா சொன்ன மாதிரி மனசு தான் வேணுமோ அப்படிங்கிறாங்க. இவர் யோசிக்கிற பார்த்தா அபிகிட்ட கண்டிப்பாக மன்னிப்பு கேட்பாருன்னு தான் தோணுது. அடுத்து என்ன பண்ணுறாங்க, எனக்கு நானே தண்டனை கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அஞ்சலி கிட்ட முரளி என்ன பண்ணுறாங்க, நானே சேர் இல்லாமலே உட்கார்ற மாதிரி உட்கார்றேன் அதே பொசிஷன்லன்னு உட்காந்துருக்காங்க. முடியல அம்மம்மா என்னால் முடியல அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிரிச்சிடுறாங்க அஞ்சலியும். இப்போ தான் எனக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எழுந்துச்சு போகிறாங்க. அடே எங்கள் அப்பா கவுண்டமணி சொல்கிற மாதிரி அவங்க ராகவ் சித்தி சொல்கிறாங்க, உலக மகா நடிப்புடா சாமி அப்படின்னு மாப்பிள்ளையை பற்றி மெச்சிக்கிறாங்க.
வழக்கம் போல் ஆகாசும் அணுவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்குமா, எனக்கு ஒரே மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு. கவலைப்படாதீங்க, நம்ம என்றைக்குமே பிரிய மாட்டோம் அப்படின்னு சொல்லி காதல் வசனங்களை தொட்டி கொட்டிக்கிட்டு இருக்காரு. அப்போதைக்கு ஒரு மரக்கிளை விழுகுது, ஒடிஞ்சு அதை டக்குன்னு தாங்கி பிடிக்கிறாங்க. உடனே அபியை இழுத்து அணுவை இழுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்குமா அப்படி இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா, நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை, என்னைக்கு இருந்தாலும் எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க பாய் கடையில் அப்படிங்கிறாரு. ஏன் உங்கள் கூடயே இருந்து காலம் பூரா காலத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும்ல இப்போ சொல்லுவீங்க, ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன்னு கூட கண்டுக்க மாட்டீங்க. அப்படி நினைக்காதீங்க அனு, நான் என்றைக்குமே அப்படி நினைக்க மாட்டேன் அப்படின்னு ஆகாசு அப்படியே சொட்ட சொட்ட காதல் ரசம் அப்படியே வழியுது. அவ்வளோ அன்பு உண்மையிலே வச்சுருக்காரு, அதனால அப்படி பேசுகிறாங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க அனு, எனக்கு எப்படா நேரம் போகும்னு இப்போ நினச்சிட்டு இருக்கேன், கல்யாணத்துக்கு அப்புறம் நேரமே போகக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக சந்தோஷமாக பேசிட்டு போகிறாங்க. அங்கே ஆலமரத்துக்கு அடியில் பக்கத்தில் ஒருத்தர் இருந்துட்டு சாமியாடி போல இருக்கு, என்னப்பா நாளைக்கு வர்ற கஷ்டத்தை தெரியாமல் இப்படி சந்தோஷமாக சிரிச்சுட்டு போகுதுங்க, அந்த வீட்டுக்கு உன்னை கிளி மாதிரி இருக்க, அந்த குரங்கு கூட்டத்துக்குள்ளே போக போறியம்மா, உனக்கு இனிமே தாம்மா ஆட்டமே ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது தெரிஞ்ச கதை தானே, அங்கே போய் சித்திரவதை பட போகிறாங்கன்னு இருக்காங்க. ராகவ் இருக்காங்க, அபி இருக்காங்க, சும்மா விட்டுற போகிறாங்களா என்ன? அபி சோகத்தோட வீட்டுக்கு வந்து அழுகுறாங்க. அப்பா உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுப்பா, நீங்கள் தைரியமாக இருப்பீங்க, ஏன் இப்படி எதுக்குடி திடீர்னு வந்து அப்பா பிடிச்சி கட்டி பிடிச்சி அழுகுற? ஏன்னா ராகவ் இங்கே சொன்னாங்களா அப்பா அம்மா முக்கியம்னு, அதை நினச்சி அழுகுறாங்க அபி. ஏன்டி கிறுக்கு மாதிரி அழுகுற அப்படின்னு சொல்லி 4 பேரும் அப்படி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அப்புறமா பைக்கில் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கையிலே அனு ஒரு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அங்கே ஒரு கார் நிப்பாட்டியிருக்காங்க. ஒரு ஆள் நியூ என்ட்ரி கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா மாசாக காமிக்கிறாங்க, நெத்தியை காமிக்கிறாங்க, வாயை காமிக்கிறாங்க, கண்ணை காமிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்தா ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காங்க. அவர் வந்து கதவை திறந்த வாக்கில் இருப்பார் போல இருக்குது, சாத்தாமல் லாக் போடாமல். அங்கேருந்து ஒரு திருடன் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஓட பார்க்குறான். அபி கத்திடுறாங்க, சார் சார் திருடன் அப்படின்னோடனே அவன் எல்லாத்தையும் வச்சுட்டு பர்ஸை மட்டும் எடுத்துகிட்டு ஓடுறான். ஆனால் அந்த பின்னாடியே ஓடி தேடி பிடிக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே நின்றுறாரு. என்ன அபியை பார்த்து சிலையாயிடுறாரு. டே எத்தனை பேரா, ஏற்கனவே 2 பேர் இருக்காங்க, ராகவ் முரளின்னு, இப்போ மூணாவதா நீ வேறையா அப்படின்னு தான் கேட்க தோணுது. அபி ஓடி வராங்க. என்ன சார் இந்நேரம் எடுத்துகிட்டு போயிருப்பேன், லாக் போட்டு நிற்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஆ ஆமாங்க லாக் போடாமல் விட்டேன், இனிமேல் லாக் போட்டுக்கிறேன்னு இனிமேல் லாக் போடுறாரு. ஆனால் பர்ஸை எடுத்து ஓடிட்டான், அது தெரியல அவருக்கு, அந்த மக்கு மடையனுக்கு. அதுக்கப்புறம் அப்படியே அபி பேசிக்கிட்டே இருக்காங்க. பேச பேச அவங்க வழக்கம் போல் வழக்கம் என்னமோ உங்களோடன்னு பேசுகிறாங்க குழந்தைத்தனமாக. அவர் அப்படியே ரசிக்கிறாரு, ஆளையும் ரசிக்கிறாங்க, அபி பேசுகிற பேச்சையும் ரசிக்கிறாரு. அதுக்கப்புறமா ஐயோ பாருங்கள் சார், உங்ககிட்ட சொல்லிட்டு நான் என் வண்டியை லாக் போடாமல் விட்டுருக்கேன், நான் வர்றேன் பார்த்து இனிமேல் பத்திரமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கிளம்பி போகிறாங்க. இவர் வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சிருக்காங்க. நாளைன்னு போடுறாங்க. ராகவ் வந்து ரிப்பேர் ஆகி நின்றுக்கிட்டு இருக்காரு காரை. அந்த வழியாக வர்ற அபி, என்ன சார் வண்டி ரிப்பேரா, வாங்க நம்ம வண்டியில் நான் கொண்டே விடுறேன். அதெல்லாம் வேணாம் நீ போ. என்ன சார் வர்றீங்களா இல்லையா, வந்து உட்காருங்க அப்படின்னு சரின்னு வர்றாங்க. நீ இறங்கு நான் ஓட்டுறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எனக்கு என்ன வண்டியாக ஓட்ட தெரியாது, வண்டியில் ஏறி உட்காருங்க அப்படின்னு வண்டியில் ஏறி உட்காந்து போயிட்டே இருக்காங்க. போகிறாங்க போகிறாங்க போயிட்டே இருக்காங்க. போயிட்டுருக்கையில மன்னிப்புது கேட்டாரா, அது அதிர்ச்சியில் என்னன்னு தெரியல. ஆனால் டமான்னு 2 பேர் விழுந்துடுறாங்க. ராகவ் கையெல்லாம் மண்ணாயிருது. 2 பேரும் இடுப்பு ஒளிஞ்சு விழுந்து கிடக்குறாங்க. தேவையா லூசு அப்படி இப்படின்னு திட்ட போகிறாங்க. நாளைக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.